அனைவருக்கும் வணக்கம் நேயர்களே. லாஸ்ட்டு பதிவில் நம்ம வந்து இரத்த ஓட்ட மண்டலத்தில் வந்து capillary basics and blood stream ஃப்ளோன்னு பார்த்தோம். இதில் வந்து பிளட் ஸ்ட்ரீம் ஃப்ளோவை வந்து பார்ட் 2ல் பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த பதிவில் வந்து பிளட் ஸ்ட்ரீம் ஃப்ளோவை பற்றி பார்ப்போம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஆர்டா அண்ட் வீனக்கவா என்னென்னு பார்ப்போம். ஓகே, ஸோ ஆர்டாங்கிறது என்னென்னா இருதயத்திலிருந்து வெளிவரும் மகா தமனி, அதாவது பெரிய தமனிக்கு பேர் தான் வந்து ஆர்டான்னு பேர். வீணாக்காவாங்கிறது வந்து மகா சிறை, அதாவது இருதயத்திற்கு கெட்ட ரத்தத்தை எடுத்து செல்லும் மகா சிறைக்கு பேர் தான் வந்து வீணக்கவா. இந்த வீணக்கவாவில் ரெண்டு இருக்குது. ஒன்று இன்ஃபீரியர் வீணக்கவா, ஆனது வந்து சுப்பீரியர் வீணக்கவா. இன்ஃபீரியர் வீணாக்கவான்னா பாடி கீழ் பாடியிலிருந்து, அதாவது உடம்பின் கீழ்ப்பகுதியிலிருந்து கெட்ட ரத்தத்தை எடுத்து செல்லும் சிறை மகா சிறை. சுப்பீரியர் வீணாக்காவான்னா உடம்பின் மேல் பாகத்திலிருந்து கெட்ட ரத்தத்தை எடுத்துட்டு போகிற சிறைக்கு பேர் வந்து சுப்பீரியர் வீணாக்காவா. இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி நம்ம உடம்புல வந்து ரத்தம் வந்து இருதயத்திலிருந்து பம்ப் பண்ணி உடம்பு ஃபுல்லாக சப்ளை ஆகுது, அதிலிருந்து எப்படி வந்து மற்ற உறுப்புகளிலிருந்து உடம்பின் அனைத்து பாகத்திலிருந்தும் ரத்தம் எப்படி இருதயத்திற்கு மறுபடியும் சிரைகளால் எடுத்து செல்லப்படுகின்றது ஒரு சின்ன ரெப்ரசன்டேஷன். ஓகே, ஸோ நம்ம வந்து இப்போ பிளட் ஸ்ட்ரீம் ஃப்ளோவை பற்றி பார்ப்போம் எப்படின்னு. ஆக்சுவலி இந்த பிளட் ஃப்ளோ இருக்கு இல்லையா, இந்த பிளட் ஃப்ளோவில் வந்து நான் இருதயத்தையும் உடம்பில் மற்ற பாகங்களுக்கு எப்படி ரத்தத்தை எடுத்து செல்கிறத பற்றியும் போட்டிருக்கேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இருதயத்தை பார்ப்போம். இருதயத்தை வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறதில்ல, நம்மளுக்கு பிளட் ஃப்ளோவில் எப்படி போகுதுன்றதை வந்து தான் நம்மளுடைய எய்ம். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இன்ஃபீரியர் வீனாக்காவா இருக்கு இல்லையா, inferior vena cava and superior vena cava ரெண்டும் கெட்ட ரத்தத்தை லோயர் பாடியிலேருந்தும் அப்பர் பாடியிலேருந்தும் கலெக்ட் பண்ணி இருதயத்துக்கு கொண்டு வரோம். ஓகே, ஸோ இதுதான் இருதயத்தில் வந்து 4 அறைகள் இருக்குது. ஒன்று வந்து ரைட் ஆர்டிஎம், லெஃப்ட் ஆர்டிஎம், அதே மாதிரி right ventricle, left ventricle. Okay, so இந்த மகா சிறையிலிருந்து, அதாவது இன்ஃபீரியர் வீனாக்காவாங்கிறது சுப்பீரியர் வீனாக்காவிலிருந்து கலெக்ட் பண்ண ரத்தம் வந்து ரைட் ஆர்டிஎத்தில் வந்து கொட்டும். ஓகே, ஸோ இதை கொட்டுறப்ப என்னென்னா, இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த 4 அறைகள் இருக்கு இல்லையா, இந்த 4 அறைகள் வந்து வால்வுகளால் பிரிக்கப்பட்டிருக்கும். ஓகே, இந்த இங்கே ஒரு வால்வு, அதாவது ரைட் ஆர்ட்ரியத்திற்கும் ரைட் வென்ட்ரிக்கிளுக்கும் இடையில ஒரு வால்வு இருக்கும். அதே மாதிரி வந்து லெஃப்ட் ஆர்ட்ரியத்திற்கும் லெஃப்ட் வென்ட்ரிக்கிளுக்கும் இடையில ஒரு வால்வு இருக்கும். இது இல்லாமல் இது வந்து பல்மனரி ஆர்டரி இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு வால்வும், ஆர்டா மகாதமனிக்கு வந்து ஒரு வால்வு இருக்கும். ஓகே, ஸோ இது எல்லாமே இந்த வால்வு மெக்கானிசம். இதுவும் கடவுளால் அமைக்கப்பட்ட மிக சிறந்த கட்டமைப்பு. கட்டமைப்புனா மகத்துவம்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த வால்வு மெக்கானிசம் நம்ம வீட்டில் எப்படி வால்வு மாற்றுறோமோ அதே மாதிரி வந்து இருதயத்துலேயும் வால்வு வந்து ரத்தத்தை பம்ப் பண்ணுறப்ப வால்வு வந்து மாறும். ஓகே, ஸோ இப்போ நான் வந்து சொன்ன மாதிரி கெட்ட ரத்தம் வந்து இன்ஃபீரியர் வீனக்கவா சுப்பீரியர் வீனக்கவாலேருந்து ரைட் ஆர்டியத்தில் கொட்டும். இந்த வால்வு வந்து ஃபஸ்ட்டு வந்து இது வந்து க்ளோஸாக இருக்கும். இங்கே ப்ரெஷர் அதிகமானோடனே ப்ரெஷர் அதிகமாகி இது சுருங்குறப்ப இந்த வால்வு ஓப்பன் ஆகி இங்கே உள்ள ரத்தம் வந்து ரைட்டு வென்ட்ரிக்கிளுக்கு வரும். ஓகே, ரைட்டு வென்ட்ரிக்கிளுக்கு வந்தோடனே அது ஃபில் ஆன பிறகு இந்த வால்வு வந்து மூடப்படும். மூட்டப்பட்டு பல்மனரி ஆர்டரி வால்வு வந்து திறக்கப்படும். திறக்கப்பட்டோடனே இந்த ஆரோ மார்க் இருக்கு பாருங்க, இது வழியாக பல்மனரி ஆர்டரிக்கு வந்து ரத்தம் பாயும். ஓகே, இந்த ரத்தம் பாயும் போகிறப்ப பல்மனரி ஆர்டரி இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள். பல்மனரி ஆர்டரிக்கு வந்து இது இருதயம். இந்த பல்மனரி ஆர்டரிக்கு வழியாக கெட்ட ரத்தம் வந்து நுரையீரலுக்கு எடுத்து செல்லப்படும். நம்ம சுவாசிக்கிறதுல வந்து ஆக்சிஜன் நிறையா இருக்கு இல்லையா, இங்கே நுரையீரலில் என்ன நடக்குன்னா நம்ம சுவாசிக்கிற காற்றில் உள்ள ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு பிளட்டுக்கு எடுத்துக்கிட்டு பிளட்டில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு வந்து வெளியேற்றப்படும். ஓகே, ஸோ இங்கே பரிமாற்றம் நடைபெறும். அப்போ வந்து லங்ஸ்லேருந்து பல்மனரி வெயின் வந்து நல்ல ரத்தத்தை எடுத்துகிட்டு போய் ஹார்ட்டில் சேர்க்கும். ஸோ இங்கே நான் சொன்னது தான், பல்மனரி ஆர்டரிங்கிறது வந்து கெட்ட ரத்தத்தை எடுத்து இது இருதயத்திலிருந்து கெட்ட ரத்தத்தை எடுத்து செல்லும் தமனி, நுரையீரல் தமனி. அதே மாதிரி இங்கே பல்மனரி வெயினுங்கிறது வந்து நல்ல ரத்தத்தை நுரையீரலிலிருந்து இருதயத்திற்கு எடுத்து செல்லும் சிரை. ஓகே, இதுதான் வந்து இது மாறி இருக்குது விதிவிலக்குன்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா லாஸ்ட் பதிவில். ஓகே, ஸோ நம்ம இருதயத்திற்கு இப்போ வந்து பல்மனரி வெயின் வழியாக இருதயத்திற்கு ரத்தம் வந்துருச்சு. இங்கே பல்மனரி வெயின் இருக்குது, இது வழியாக ரத்தம் வந்து லெஃப்ட் ஆர்டிக்கலில் கொட்டும். ஸோ இந்த வால்வு வந்து க்ளோஸாக இருக்கும். இது சுருங்கி இது வந்து ஃபில்லான பிறகு ஒரு ப்ரெஷர் இருக்கு இல்லையா, அந்த ப்ரெஷர் வந்தோடனே இந்த வால்வு வந்து இங்கே ப்ரெஷர் ஆகிறதுனால இங்கே வந்து உங்களுக்கு வந்து இது வந்து சுருங்குறதுனால இந்த வால்வு வந்து ஓப்பன் ஆகும். திரும்பி வந்து லெஃப்ட் ஆர்டிக்கலில் ரத்தம் வந்து ஃபில்லான பிறகு இந்த வால்வு க்ளோஸ் பண்ணி இந்த மகாதமனி உள்ள வால்வு இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் வந்து ஆர்டிக் வால்வுன்னு பேர். ஓகே, இதுக்கு வந்து ட்ரைகஸ்பீட் வால்வுன்னு பேர். இந்த ரைட் ஆர்ட்ரியம் லெஃப்ட் வென்ட்ரிக்கல் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ட்ரைகஸ்பீட் வால்வுன்னு பேர். இதே மாதிரி வந்து இந்த ஆர்டிக் வால்வு வந்து ஓப்பன் ஆகி இங்கே உள்ள ரத்தம் வந்து ஆர்டா வழியாக வெளியேறும். ஓகே, ஆர்டாங்கிறது மகாதமனி. இந்த ஆர்டா வழியாக வெளியேறின பிளட் இருக்கு இல்லையா, இந்த பிளட்டு வந்து இது வழியாக வெளியேறி இங்கே இதுதான் ஆர்டா மகாதமனி. மகாதமனி வழியாக இது வந்து சிம்பாலிக்கல் ரெப்ரசன்டேஷனாக நம்ம பாடியில் உள்ள தமனிகளையும் சிரைகளையும் இங்கே சிம்பாலிக்கல் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆர்ட்டா வழியாக வர்ற ரத்தம் வந்து அப்பர் பாடிக்கு வந்து போகும், அதுக்கு ஒரு பிரான்ச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆர்ட்டாலேருந்து வர்றது இன்னொரு பிரான்ச் வந்து லிவருக்கு போகும். இந்த லிவருக்கு போகிறது வந்து ஹெப்பாட்டிக் ஆர்டரி. அதாவது லிவரை வந்து ஹெப்பாட்டிக்குன்னு ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நுரையீரலை வந்து லங்ஸை வந்து பல்மனரின்னு ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க, பல்மனரி ஆர்டரி. அதே மாதிரி ஹெப்பாட்டிக் ஆர்டரி here. அதே மாதிரி என்னென்னா ஆர்டார்லேருந்து வர இன்னொரு பிரான்ச் வந்து கட்ஸு. கட்டுக்கு வந்து ஸ்டமக், இன்டெஸ்டைன், லார்ஜ் இன்டெஸ்டைன் எல்லாமே வந்து இங்கே போகும். Pancreas, everything. So everything வந்து stomach and spleen, everything will be coming under this gut. So இதுக்கு தனியாக ஒரு பிரான்ச் போகும். ஓகே, அதுக்கப்புறம் வந்து இதை ரெனல் ஆர்டரின்னு போகும். ரெனல்னால் வந்து கிட்னி. எப்படி வந்து கிட்னிக்கு வந்து ரெனல், லிவருக்கு வந்து ஹெப்பாட்டிக், நுரையீரலுக்கு வந்து பல்மனரி. இதெல்லாம் டெர்மினாலஜி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் வந்து லோயர் பாடிக்கு வந்து ஒரு பிரான்ச். ஓகே, ஸோ லோயர் பாடிக்கு வந்து டைரெக்டாக போகுது. ஓகே, இதுலேருந்து என்னென்னா சிறையில் வந்து லோயர் பாடியிலேருந்து சிறை கலெக்ட் பண்ணி போகுது. இதில் வந்து ரெனல் வெயின் வந்து மிக்ஸ் ஆகுது. ஓகே, அதே மாதிரி ஹெப்பாட்டிக் வெயின், ஹெப்பாட்டிக் வெயினுங்கிறது லிவர்லேருந்து வர சிரை. அது மாதிரி அப்பர் பாடியிலேருந்து வந்த சிரை, எல்லா சிரையும் வந்து இந்த மெயின் சிறையில் வீணாக்கவா மகா சிறைன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதில் வந்து ஜாயின் ஆகும். ஓகே, ஜாயின் ஆகி மகா சிறையின் வழியாக ரத்தத்திற்கு வந்து உடம்பில் உள்ள கெட்ட ரத்தம் போகும். ஓகே, ஆக்சிஜன் லோ கழிவு எல்லாம் கலந்தது இதுக்கு போகும். ஓகே, ஸோ இது போய் அதுக்கப்புறம் வந்து இங்கேருந்து பல்மனரி ஆர்டரி வழியாக போய் நுரையீரலில் வந்து ஆக்சிஜன் பரிமாற்றப்பட்டு அதுக்கப்புறம் வந்து இருதயத்திற்கு வரும். இதுதாங்க நம்மளுடைய பிளட் ஃப்ளோ, ரத்த ஓட்ட மண்டலத்தில் வந்து இருதயம் வந்து பெரும்பங்கு வகிக்கிறது. மற்றபடி இது வந்து ஃப்ளோ வந்து இந்த நம்ம இப்போ சொன்னது தான். இதில் வந்து இந்த இதில் வந்து ஒரு இதை நோட் பண்ணியிருக்கணும் நீங்கள். அதாவது என்ன டிஃப்ரென்ஸ் மட்டும் ஞாபகம் வச்சுக்கிறது மட்டும் சொல்கிறேன். இங்கே வந்து பல்மனரி ஆர்டரிங்கிறது வந்து கெட்ட ரத்தத்தை எடுத்துக்கொள்ளும் தமனி, ஆர்டரினா தமனி இல்லையா. ஸோ அதே மாதிரி இங்கே பல்மனரி வெயினுங்கிறது வந்து நல்ல ரத்தத்தை எடுத்து வரும், இது நல்ல ரத்தத்தை நுரையீரலிருந்து இருதயத்திற்கு எடுத்து செல்லும் சிரை. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கணும், ஒரு டிஃப்ரென்ஸ். இன்னொன்று என்னென்னா, இங்கே லிவர் இருக்கு இல்லையா, லிவருக்கு வந்து செப்பரேட் பிரான்ச் இருக்குது. அதே மாதிரி ஸ்டமக் அண்டு இன்டெஸ்டைனுக்கும் வந்து செப்பரேட் பிரான்ச் இருக்குது. ஸ்டமக், இன்டெஸ்டைன் அண்டு பெருங்குடல், ஸ்ப்ளீன் எல்லாத்துக்கும் சேர்த்து கட்டு. இந்த கட்டுக்கும் வந்து ஒரு செப்பரேட் பிரான்ச் இருக்குது. இங்கே வந்து என்னென்னா, இங்கேருந்து லிவர்லேருந்து ஹெப்பாட்டிக் வெயின் போகுது. ஆனால் ஸ்டமக்கு கட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுலேருந்து வெயின் போகல பாருங்க. அதுக்கு பதிலாக இங்கே வந்து போர்ட்டல் வெயின் இருக்குது. ஹெப்பாட்டிக்கல் போர்ட்டல் வெயின் வழியாக அது வந்து லிவரில் போய் கனெக்ட் ஆகும். ஓகே, இங்கே வந்து இதுதான் ஒரு ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, ஸோ இது என்னென்னா, லிவருங்கிறது வந்து காக்கும் கடவுள், நம்ம உடலின் காக்கும் கடவுள்னு ஏற்கனவே ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன். காக்கும் கடவுள். இந்த காக்கும் கடவுள் எதுக்கு காக்கும் கடவுள்னு பேருன்னா, இது ஒரு 500க்கும் மேற்பட்ட வேலைகளை செய்கிறது. இது ஒரு கெமிக்கல் ஃபேக்டரியாகவே நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஓகே, ஸோ அதனால தான் இது காக்கும் கடவுள். அதாவது நம்மளுடைய உடம்பில் உள்ள டாக்ஸிக்கை வெளியேற்றுறது வந்து இந்த லிவர் வந்து பெரும் பங்கு வகிக்கிறது. ஓகே, கழிவுகளை வெளியேற்றுவதில் கிட்னி ஒன்று, லிவருங்கிறது வந்து பெரும்பங்கு வகிக்கிறது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு டிஃபரன்ஸ், ஹெப்பாட்டிக் போர்ட்டல் வெயின். இதில் என்ன, எதுக்கு வந்து இப்படி வந்து ஆண்டவனால் படைக்கப்பட்டிருக்கிறது, இதுதான் வந்து வெரி இம்பார்ட்டண்ட்டு. இது லிவர் ஒரு மனிதனின் உடலில் உள்ள செல் செயல்பட வேண்டுமென்றால் அதற்கு வந்து ஆக்சிஜன் நிறைந்த பிளட்டு, ஊட்டச்சத்து நிறைந்த பிளட்டும் தேவை இல்லையா? இப்போ இந்த stomach, intestine, spleen and everything கட்டுலேருந்து வர பிளட்டு வந்து என்னென்னா, இந்த செல்களெல்லாம் செயல்பட்ட பிறகு அதில் கழிவு அதிகமாகும், கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகும், ஆக்சிஜன் கம்மியாகவும் இருக்கும். அந்த ஆக்சிஜன் கம்மியான பிளட்டு வந்து லிவருக்கு போகிறப்ப லிவரோட செல்லு வந்து செயல்பட முடியாது இல்லையா? அது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, செயல்பட முடியாது. ஓகே, இன்னொன்று என்னென்னா, நம்ம இங்கே வந்து இந்த ஹெப்பாட்டிக் போர்ட்டல் வெயினில் வந்து வர்றது வந்து ஆக்சிஜன் குறைவானது கழிவு இருந்தாலும் ஊட்டச்சத்து மிக்கதாக இருக்கும். ஏன்னு வச்சுங்க, நம்மளுடைய ஸ்மால் இன்டெஸ்டைன் இருக்கு இல்லையா, அந்த ஸ்மால் இன்டெஸ்டைனில் தான் நம் உண்ணும் உணவானது வாயில் பாதி அளவு செரித்து வயிறில் நொதிக்கப்பட்டு முன் சிறுகுடல் வழியாக டியோடினம் வழியாக வயிற்றிலிருந்து டியோடினம் வழியாக சிறுகுடலுக்கு போய் அங்கு செரிமானம் நடைபெற்று அங்கிருந்து குடல் உறிஞ்சிகளால் சத்து உரியப்பட்டு அந்த உரியப்பட்ட சத்து வந்து தான் இங்கே வந்து ஹெப்பாட்டிக் போர்ட்டல் வழியாக இந்த லிவருக்கு போகுது. அப்போ லிவருக்கு போகிற பிளட்டில் வந்து அது வந்து ஆக்சிஜன் கம்மியாக இருந்தாலும் கழிவுகள் இருந்தாலும் கார்பன் டை ஆக்சைடு இருந்தாலும் அதில் ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கும். அது வந்து லிவர் வந்து ப்ராசஸ் பண்ணி அது எங்கெங்கே சேமிக்கணுமோ, குளுக்கோஸ் அதிகமாக இருந்தால் அது கிளைக்கோஜன் ஆகும், கொழுப்பு, விட்டமின் கே, இதை மாதிரி எல்லாமே அது ஒரு ப்ராசஸ் பண்ணலையா, அது ப்ராசஸ் பண்ண பிறகு அந்த ஊட்டச்சத்து மிக்க இது வந்து ஹெப்பாட்டிக் வெயின் மூலமாக சிரையில் கலக்கும். இருந்தாலும் இது வந்து கழிவு கெட்ட ரத்தமாக இருந்தாலும் இது வந்து ஊட்டச்சத்து மிக்கது.
இங்கேருந்து வர்றது. ஓகே, ஸோ லிவர்லேருந்து எங்கெங்கே லிவர் வந்து எது எது அனுப்பணுமோ அதை வந்து இந்த இது ஹெப்பாட்டிக் வெயின் மூலமாக மகாசிரைக்கு அனுப்பிடும். ஸோ அது வந்து ஹார்ட்டுக்கு வந்து ஹார்ட்டுலேருந்து நுரையீரல் போய் ஆக்சிஜன் ஏற்றப்பட்டு திரும்பி இங்கே ஹார்ட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் ஹார்ட்டாக வருது. ஸோ இந்த மெயின் இது வந்து எப்படி படைக்கப்பட்டிருக்குது பாருங்கள். அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சிறுகுடலால் செரிக்கப்பட்டு அங்கேருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு அது ஹெப்பாட்டிக் போர்ட்டல் வழியாக லிவருக்கு போகுது. ஓகே, இதுதான் மெயின் பாயிண்ட்டு. அதே மாதிரி இந்த இருதயத்தில் வந்து இந்த வால்வுகள் வந்து எப்படி வந்து கரெக்டாக இயங்குதுங்கிறது தான் கிரேட். இன்னொன்று என்னென்னா, நம்மளுடைய ஹார்ட்டு பீட்டை பார்த்தீங்கன்னா லப் டப் லப் டப்னு சவுண்டு வருது இல்லையா, அதுக்கு காரணமே இந்த வால்வு மூடி திறக்கிறது தான். ஓகே, ஸோ இதுதாங்க ஓவரால் பிளட் ஃப்ளோ. மிக சுருக்கமாக சொல்லியிருக்கேன். ஓகே, ஸோ இது வந்து நம்ம எதுக்கு வந்து இந்த பிளட் ஃப்ளோவை தான் தெரிஞ்சுக்கணும், இந்த கேபிலரியை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறது என்னென்னா, இப்போ வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஒரு வீட்டில் பைப் இருக்குன்னு நம்ம வீடே எடுத்துக்கலாம், அதில் பைப் இருக்குது. கிச்சனில் ஒரு ப்ராப்ளம்னு வச்சுங்க, மெயின் பைப்பு மேலேருந்து வந்தாலும் கிச்சனில் உள்ள ப்ராப்ளத்துக்கு கிச்சன் பைப்பை தான் நம்ம பார்க்கணும், செக் பண்ணணும். அதே மாதிரி வந்து இது ஒரு பால்கனியில் உள்ள பைப்பில் வந்து பால்கனியில் தான் போய் செக் பண்ணுவீங்க, பெட்ரூமில் உள்ள பைப்பு பெட்ரூமில் தான் செக் பண்ணுவீங்க. ஸோ இந்த இதில் வந்து நம்மளுக்கு ஏதாவது பிளட் ஃப்ளோவில் ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா நம்மளுக்கு ஒரு மினிமம் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஓகே, ஓஹோ, இப்போ வந்து அப்பர் பாடிக்குன்னு செப்பரேட்டு பிரான்ச்சஸ் இருக்குது, லிவருக்கு செப்பரேட் பிரான்ச் இருக்குது, கட்டுக்கு செப்பரேட் பிரான்ச் இருக்குது, கிட்னிக்கு செப்பரேட் பிரான்ச் இருக்குது. இது வந்து மெயின் ஆர்ட்டா வழியாக வந்து மற்றது எல்லாத்துக்கும் பிரான்ச் வழியாக போகும். ஓகே அப்படின்னு பார்த்தோம். ஓகே, அதுன்னு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஈஸியாக ரெகக்னைஸ் பண்ணலாம். ஓகே, இதுக்காக தான் இந்த பிளட் ஃப்ளோவை பற்றி பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதே மாதிரி கேபிலரி, அது நம்ம கேபிலரி பார்த்தோம் இல்லையா, கேபிலரியில் பார்த்தப்ப கூட இப்போ நீங்கள் வந்து கேபிலரியில் பார்த்தப்ப கூட நான் என்னென்னா இங்கே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. ஓகே, ஸோ இங்கே சொல்லியிருக்கிறப்ப என்னென்னா இந்த கேபிலரி சுற்றி செல்கள் இருக்கும், செல்களுக்கு இடையில தான் இந்த திசுக்களை சூழும் இண்டஸ்ட்ரியல் ஃப்ளூயிடுன்னு ஒன்று இருக்கும், நீர்மம்னு இருக்கும்னு சொல்லியிருக்கேன். ஓகே, ஸோ இந்த நீர்மம் என்னென்னா இது கரெக்டாக டிரான்ஸ்போர்ட் இது டிஃப்யூஷன் முறையில் பரவணும், அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் ஆகணும். இந்த ஆக்சிஜன், நியூட்ரிஷன், அதே மாதிரி வேஸ்ட்டு, கார்பன் டை ஆக்சைடு எல்லாம் வந்து இல்லைன்னா இந்த இடத்துல அது தேங்க ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுங்க, அதுக்கு பேர் தான் எடிமான்னு பேர். ஓகே, ஸோ இதனால தான் வந்து நீர் தேக்கம். ஓகே, ஸோ இது வந்து அதனால தான் வந்து என்னென்னா இது வந்து நிணநீர் மண்டலத்தில் கண்ட்ரோலில் வரும். அதனால் வந்து நீங்கள் வந்து எப்படி உடம்பை வந்து அசைக்கணும், உடம்பை அசைக்கணும், எக்ஸசைஸ் பண்ணால் இந்த பரிமாற்றம் எல்லாம் வந்து பக்காவாக நிகழும். நம்மளுக்கு வந்து நீர் தான் உடம்புல. சில பேர் சொல்லுவாங்க எனக்கு உடம்பு ஃபுல்லாக நீருன்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து இந்த பரிமாற்றம் வந்து கரெக்டாக நடைபெறத காரணத்தால் இருக்கலாம். Okay, so thank you for வாட்சிங். தொடர்ந்து இணைந்திருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மேன்மேலும் பல நல்ல பதிவுகளில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் ஒன்ஸ் அகேன். ஓகே.